அழிச்சாது ஆஹ் அக்கா கவனப்படாதக்கா அவ சாகுற அளவுக்கு எல்லாம் நம்ம விட்டுருவோமா நீ அழியாதக்கா நான் தான் இருக்கும் சந்தி சின்ன பொண்ணு

ஆமா ராணியக்கா அந்த பையன் ரொம்ப நல்ல பையலா இருக்கான் நீ உன் தங்கச்சிக்கு ஊரு ஊரா போய் மாப்புல தேடினாலும் உன் தங்கச்சிக்கு இந்த மாதிரி மாப்புல அமையவே அமையாதுக்கா சிவா மனசுல பிரியாத இருக்கா ஆமா கட்டி பிரியாவும் அவனை மறக்க முடியாம தான் தவிக்கிற எனக்கு அந்த பையன் பையமேல நல்ல தான் இருக்கு நல்ல பையலா தான் இருக்கான் ஆனா அவ அப்பா தானி அந்த அப்பா சுப்பா தெரிகதே இருக்காதான் ஒன் அங்கச்சி அவளை புடிச்சு அவனுக்கு

போங்கடி நீங்க பாரு ராணி அக்கா என்கிட்ட இதுதான் கடைசி டாட்டி என்கிட்ட எல்லாம் எல்லாம் வச்சுக்காத நான் எவ்வளவு பைத்தியக்கே தெரியுமா நீ என்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்றவ ஆமா ராணி அக்கா கோபம் ரெண்டு சாத்து கூட சாபிக்க ஆனா மட்டும் இருக்காதか அடி ஏடலா உன்கிட்ட பேசாம மட்டும் இருந்தற முடியே மதி கோவத்துல படபடன்னு வாயில நீங்க இல்லாம நான் இல்லடி நான் இல்லாம நீங்க இல்லடி படபடபடன்னு பேசவாளுங்க ஆனா மனசுக்கு ஒண்ணு

அவளுக்கு கொஞ்சம் தலைவலியா இருக்குமா அதான் படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கா நீ கூப்பிடவும் நான் வந்தேன் இவங்களுக்கு தான் வரும் இவங்களுக்கு வரக்கூடாது ஏதாச்சும் சட்டை இருக்காமா அவளுக்கும் தலை இருக்குல்ல வலி வரத்தையும் செய்யும் அவளுக்கு தலை வலின்னு சொல்றேன் அதுக்கு போய் சப்போர்ட்டா சீட்டா பழமான்னு கேட்டுக்கிட்டு இருக்க

அம்மா நீ இதா இங்க பாருல நின்ட்ராசு ஒழுங்கா மரியாதையா போய் உன் பொண்டாட்டிய ஊசி விட்டு வீட்டுக்கு வர குட்ட சொல்லு இல்ல இல்ல நாலு பேரும் ஏம்புக்குள்ளே கறிக்கிட்டு குப்பு வாங்களே வந்து போய் எல்லாம் தெலிக்கிட்டி இருக்காத போய் உன் பொண்டாட்டி ஊசிப்பும் சொல்லிடுேன் அம்மா நீங்க கூப்பிடலாம்லம்மா அடி சக்க நானா ஆஹா நானே பயக்கனா தலட்டி போராடிக்கிட்டு கடைக்க நான் குட்ட வாமள நான் குட்ட இங்க பாருல நின்ட்ராசு உன் பொண்டாட்டிக்கு எடுத்துக்கிட்டு ஏங்கட்டே பேசுறே ഇന്ന് വരച്ചോള

பெரிய மதன குப்பைய தாண்டி வந்திரப்றாக அதுக்கு ஏன் நீங்க டென்ஷன் ஆகுறீங்க நான் லட்சுமியை ஜெனது பக்கத்து விட்டு லட்சுமி இல்லடி கடவுள் லட்சுமி செத்த எனக்கு தலைவலியா இருந்துச்சு அதான் செத்த படுத்து எந்திரச்சிட்டு அப்புறமாட்டி கூட்டி அள்ளலாம்னு நினைச்சேன் அதுக்குள்ளேயும் காவு காவு காவுன்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க செத்த பொறுங்க தே நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க நான் கூட்டி அள்ளிக்கிறேன்

சீக்கிரமா ஒரு குப்பை இல்லாம எல்லாத்தையும் கூட்டி குப்பையில போட்டுட்டு தொலைச்சு கோலம் போட்டுட்டு உள்ள வார பொண்ணோட கட்டி கட்டியே என் தொண்ட தண்ணி ஊற வத்தி போச்சு சீக்கிரமா வந்து ஸ்டாண்டட்டிய போட்டுட்டான் எந்த ஜென்மத்துல நான் வர வாங்கிட்டு வந்தனோ தெரியல வெட்ட கட்டி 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 என் தொண்ட தண்ணியே வத்தி போகுது சும்மாவே எனக்கு தலைவலி விண்ணு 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 தெரிக்கிது இப்ப என் மாமியார் பேசின பேச்சில ரொம்ப அதிகமா இருச்சே சேத்த உக்காந்து இருந்துட்டு அப்புறமாட்டி கூட்டுவான் ஆஹா மரத்தடி காத்து ஏசி காத்து மாதிரியில வீசுது ஆஹா அப்படியே ஒரு குட்டி தூக்கத்தையும் போட்டுருவான்

வருதே <laughs> அம்மா அங்க பாருடி நம்மதே எப்பவும் போல கிளம்பி வந்திருக்கோம் ராணி அக்காவா பாரு தங்க ரகமறயில வந்துக்கிட்டு இருக்கு ஏய் வசந்தி அக்கா யாரு வீட்டுக்கு போறாங்க அவோ சம்பந்த வீட்டுக்கு போறாங்க இல்ல அதான் பளபள வாராக அடேய் ராணி அக்காவா பாரு தங்க இருக்கு இப்படி தெரிஞ்சிருந்தா மேக்கப் நகனத்துல அள்ளி போட்டு

சொல்லி சமாளிச்சிட்டு வந்த சரி என்னத்த நான் சொல்லி சமாளிக்க சரோஜா தா மயனுக்கு பொண்ணு வைக்க போறாங்களா அத என்னை கூட்டாங்கன்னு சொல்லி சமாளிச்சிட்டு வாரேன்டி சரோஜா தா கோச்சுக்குறடியே இதுல என்ன இருக்கு கோபிக்கறாமி வா வாய் மூர்த்தம் சீக்கிரம் என் மயனுக்கு பொண்ணு அமைஞ்சி கல்யாணம் நடந்தா சரிடி கண்டிப்பா சரோஜா தா கூடிய சீக்கிரம் உங்க மயனுக்கு கல்யாணம் நடக்கும் யாரிக்கா கிளம்புவோமா

சரி சின்ன பொண்ணு கண்டிப்பா வாங்கி லோக்கல் கடையில எல்லாம் குடிச்சுக்கிட்டிருக்க நம்ம மாப்பிள்ளதுக்கான போறோம் அங்க குடுப்பாடி வாங்கி குடிப்போம் அக்கா அங்கேயே குடிச்சுக்கிருவா